ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இடையில ரொம்ப வேலை இருந்தனால நம்ம வீடியோவை எடுக்க முடியல. சரி, இன்றைக்கி தான் எங்கள் கொட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துடலான்ட்டு வாங்க பார்ப்போம். இது எல்லாமே நம்மளோட கொட்டத்தில் வளர்க்குற குட்டியை, இது எதுவுமே நம்ம அறுக்க மாட்டோம். இது எல்லாமே இனப்பெருக்கத்துக்காண்டி வச்சுருக்கோம். இது நம்ம வந்து நம்ம குட்டிகள் மட்டும்தான் எடுப்போமே தவிர இதில் எந்த ஆடுமே அறுக்கிறது இல்லை. இது எல்லாமே ஆச்சி ஆடுன்னு சொல்லுவோம். இது நம்ம வந்து குட்டி போடுறதுக்காண்டி வச்சுருக்கோம். இந்த குட்டி போட்டு அந்த குட்டி வளர்ந்து நம்ம அதை வந்து பக்ரீத்துக்கு தான் சேல்ஸ் பண்ணுவோம். அதுக்காண்டி தான் வச்சுருக்கோம். இந்த குட்டிகள்லாம் நான் முன்னாடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, சின்ன சின்ன குட்டிகளாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. அது மாதிரி இது எல்லாமே வந்து நம்ம குட்டி போடுறதுக்காண்டி வச்சுருக்கோம், இனப்பெருக்கத்துக்காண்டி வச்சுருக்கோம். இது எதுவுமே நம்ம அறுக்கிறது இல்லை. இது நம்ம 2 நாளைக்கு முன்னாடி வந்த குட்டியை அதை நம்ம என்னான்னு பார்ப்போம். எல்லாமே ஒரு 6 கிலோ 7 கிலோ தரத்தில் இருக்குது. எல்லாமே நல்ல குட்டிங்க தான், கறிக்கு சூப்பர் குட்டிங்க. இப்போ வந்து இப்போ ரொம்ப சீசன் இல்லாதனால குட்டிங்க வந்து இப்படி தான் வரும். ரொம்ப கெட்டி குட்டியை எதிர்பார்க்க முடியாது. குட்டியை எல்லாமே கொஞ்சம் இப்படி தான் வரும். ஏன்னா இப்போ வந்து எல்லா ஆடு வளர்க்குறவங்க, கறிக்கடை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், இது வந்து ஆஃப் சீசனு. இந்த டயத்தில் வந்து குட்டிகளுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்கும். குட்டியை வந்து இனப்பெருக்க டைம் இது. அதனால் குட்டியை வந்து நம்ம நினச்ச மாதிரி கிடைக்காது. குட்டிகளோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி குட்டிகள் தான் வரும். இன்றைக்கி நம்மளுக்கு குட்டியை லோடு வருது, 2 லோடு வருது. மொத்தம் 40 குட்டியை. இதில் ஒரு 20, அதில் ஒரு 20 வருது.
பின்னாடி அங்க போனோம்.
இந்த ஃபஸ்ட் ரவுண்டு குட்டியை வருது. அதை தான் இறக்க போகிறோம். ஆமாம், லைட்டாக பின்னாடி வந்துருங்க.
ஆமா.
இப்போதைக்கு ஃபஸ்ட் ரவுண்டு குட்டிங்க வந்திருக்கு. ஒரு 23 குட்டி வந்திருக்கு. எல்லாமே ஓரளவு பரவாயில்ல, நல்ல குட்டிகளாக தான் இருக்குது. எல்லாமே ஒரே தரம் குட்டியை. இது ஆவரேஜாக பார்த்தா 6 கிலோன்னு சொல்லலாம். 5.5லேருந்து 6 கிலோ நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம கழிக்கிற கழிப்புக்கு வந்து கறி வந்து ஒரு 6 கிலோ 5.5 கிலோ தான் வரும்.
நல்ல ஒரே குட்டியா
ஆனால் குட்டி எல்லாமே ஓரளவு ஒரே மாதிரி நல்ல தரமான குட்டியை, நல்லா கெட்டி இருக்குது, நல்ல குட்டி. ஆனால் இந்த டயத்தில் இப்படி குட்டியை கிடைக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா ரொம்ப ஓட்டையாக தான் வரும். இது ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு, ஒரே தரத்தில் வந்திருக்கு.
பக்கத்தில் வந்துருச்சு போல், அப்படிதான் சொன்னாங்க.
இந்த அதே மாதிரி இந்த செகண்ட் ரவுண்டு குட்டிகளும் வந்துருச்சு. இதில் ஒரு 17 குட்டி இருக்குது. இதுவுமே அதே மாதிரி அதே தரத்தில் தான். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு 6.5 கிலோ அந்த அந்த தரத்தில் குட்டி. இதுவுமே அதே மாதிரி மயிலம்பாடி குட்டியே தான்.
ஆடு இருக்கு, ஆடு இருக்கு சாமி, நில்லுங்க ஐயப்பா, பொறுங்க. 1
17 மட்டும் இறக்குனேன் இங்க.
ஆமா,
அப்படியா?
2
நல்ல வேலை நான் பாட்டு.
3
இது அவன் சண்டைக்கு போனான், அவன் வண்டி ஒன்று மாற்றி விட்டுருக்கான்.
4
அவன் கடையில் ஏற்றி வந்துட்டான்.
5. என்னாச்சா ஐயப்பா, ஏன் தூக்கி விட மாட்டீங்களா? 5 6. இதெல்லாம் குட்டி தானே? 6 பேர் குட்டிச்சா? இதா குட்டிமா பிடிச்சா?
20.
ஆ?
7 7.
எத்தனை குட்டி இருக்கா?
10.
இதோட 10.
வியாபாரம் இருக்கா? அறுத்துருக்கீங்களா?
நமக்கு டெய்லியுமே வியாபாரம் இருக்குங்க.
அது கடைக்கு 5 குட்டி கொடுக்குறீங்க.
எதுக்கு வீடியோ பிடிக்காது?
YouTube channel.
ஆ
Mookatha கறிக்கடையிலே இன்ன வரைக்கும் இப்படி இளங்குட்டியாக இறக்கப்படும். நாங்கள் இப்படி கருத்தாடாக அறுத்து சம்பாதிப்போம், நீங்கள் இளங்குட்டியாக. இதில் இருக்க காசு கூட இதில் எடுக்க முடியாதுயா.
ஏய் பாவா வீடியோ பிடிச்சிருக்கேன், நீ ஏன் சொல்லிட்டு இருக்கேன்?
1200 ரூபாவில் கறி. இல்லை, வாய்ஸ் ரெக்கார்டு வேறு.
எத்தனை குட்டி வரேன்?
14. இன்னும் 3 வரணுங்க.
ஆடு நம்மளுக்கு தெரு தெருவில் கறி கடை வச்சுருக்கீங்களா? அந்த வீட்டுக்கு போங்க. சரியா போச்சா?
முடிஞ்சு, வியாபாரம் முடிஞ்சு.
குட்டி பூரா வந்துருச்சுல 17 குட்டி.
தண்ணி வெளியே தெரியல.
ஆமாம், வெளியே இருக்குது.
தானே யூடியூப் சேனல் பாருங்க.
மூக்கத்தா மட்டன் அடித்தாலே வரும்ண்ணே.
அப்படி வச்சிருக்கீங்களா?
யூடியூப்பில் மூக்கத்தா மட்டன் அடிங்க வரும். அடிச்சுப்பா, ஃப்ரீயாக இருக்குமா அடிச்சு பாருங்க.
நாங்கள் எப்படியாடா இருப்போம், கிலோ 500 ரூபாய்க்கு தரப்படுன்னு போடுவோம். நீங்கள் எங்களில் போட்டு விடுங்க.
என்னாலே சொல்கிறீங்க?
எப்படியாடா இருப்போம். எங்களுக்கு ரெண்டு பேர்
உங்கள் கடையில் கறி எவ்வளவு?
எங்கிட்ட 600, 700, 800.
இன்றைக்கி வந்த குட்டிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து குறி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது குறி எதுக்குன்னா, நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த அடையாளத்துக்காக தான்.
திருநெல்வேலி
நம்ம குட்டின்னு தெரியறதுக்காக ஒரு அடையாளம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்தந்த குறிகளை போடும்போது இந்தந்த நாளைக்கு இந்தந்த குட்டிகளை அறுக்கலான்றதை தனியாக பிரிச்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம இந்த குறி போடுறோம்.
பார்த்துக்கங்க நண்பர்களே, குட்டியும் குட்டியும் பிரிக்கணும், குடி போடணும். அது உசுந்துச்சுன்னா விட்டுறணும், இல்லைன்னா கொம்பு கையில் குத்திடும்.
பிடிக்கிற ஒரு குறியை போட்டு விடுங்க.
ம் ஓ வாழை போட்டு விட்டா நடுவில் போடுற. எதுக்கு தம்பி காலையில் சாப்பிட மாட்டேங்க?
ஏய், வால் விட்டு நல்லா இறக்கி போடுறான்.
ஆ
அது சைடு விட்டா
ஏன் மாமா அது காலைல காலைல சாப்பிட மாட்டேங்க.
அது சாப்பிட்டு பார்க்கல.
எப்போ எப்போ பொய் சொல்லாத, நான் பார்க்கல மாமா.
தோசை தோசை சேர்த்து சாப்பிட்டு இல்லாட்டி சித்தப்பா.
சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம் ஒரு இறக்கி போட்டு
ஏன் அப்புறம் வந்துட்டாங்களா?
வந்துட்டார் மாமா, புத்து வந்தார்.
என் கடை இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், கடையில் எப்படி இறங்கி வந்துட்டு இருக்காரு.
ஏன்டா கறிக்கடை இருக்காங்களா?
நேரம் வந்திருப்பாங்க. ஏற்கனவே ஊரில் தான் இருக்க கல்யாணத்துக்கு.
ஏண்டா வால் விட்டுன்னா மேலே ஏற்றிட்ட சரக்கு விட்டுருக்கு.
அந்த அதை ஒன்று கொஞ்சம் ஏற்றி போட்டாரு. இந்த மூலிகை போடுங்க மேலே.
சோட்டு ஓவர் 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 திங்க மாட்டேங்கிறாங்க. சோட்டு சாப்பிட்டு ஒரு மேலே ஹைட்டு வருதாம்மா?
வேற நீ இல்லை, நீ சனிக்கிழமை.
சமையல் இருந்து அப்படியே எடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கலாம்.
ஏன் புளி ஓட்டு அப்படி இந்தியா சீவோட போய் பிடிக்கிறியா?
என்ன அவசரம்?
நான் இந்த பிடிக்கிறேன்.
போ.
வேலை புரிஞ்சுட்டு.